இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தாவீது மிகவும் நெருக்கப்படுகையில் ஆண்டவரை நோக்கி, நான் இந்த தண்டை பின்தொடர வேண்டுமா வேண்டாமா என்று விசாரிக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் இங்கே காண முடியும். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நீ பின்தொடர், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். சூழ்நிலை என்னவென்றால், தாவீதோடு கூட இருந்தவர்கள் அவன் மீது கல்லெறிய பார்த்தார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. தன்னோடு கூட இருந்த போர் சேவகர்கள் தனக்கு எதிராக திரும்பின காட்சியை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். அப்படி அவர்கள் திரும்பின பொழுது தாவீது கர்த்தரை நோக்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் முதலாவது ஆலோசனையை ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும் என்பதை குறித்து இந்த பகுதியின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நெருக்கத்தின் மத்தியில் தாவீதை போல தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டால் தெளிவான வழி நடத்துதல் இருக்கும், தேவ ஒத்தாசையும் நமக்கு காணப்படும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். மனிதர்கள் கைவிட்டு விடுவார்கள், மனிதர்கள் நமக்கு எதிராய் செயல்படுவார்கள். ஆனால் ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்டு அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நமக்கு ஒத்தாசை அனுப்புகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக, ஆண்டவர் தாவீதை பார்த்து, நீ பின்தொடர், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்ற வார்த்தையின் மூலமாக தாவீது நம்பிக்கையோடு முன்னேறுகின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். சூழ்நிலை இழப்பு போல தெரியலாம், சூழ்நிலை என்னுடைய சரீரம் செத்து கொண்டிருக்கிறது என்று நீ எண்ணலாம். ஆனால் தேவனுடைய வார்த்தை ஜெயத்தின் உறுதியை குறிப்பதாக நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். நம்பிக்கை என்பது சூழ்நிலை சரியாகும் வரை காத்திருப்பது அல்ல. தேவனுடைய வார்த்தையை நம்பி முன்னேறுகின்ற ஒரு அனுபவம் என்பதை நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நாகூம் 1:7 சொல்லுகிறது, தேவன் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஆண்டவர் என்னுடைய தேவைகளை அறிந்திருக்கிறார், என்னுடைய பயத்தை அறிந்திருக்கிறார், என்னுடைய சூழ்நிலையை நன்றாய் அறிந்திருக்கிறார். எனவே அவரை நம்பி நாம் செயல்படுகின்ற பொழுது அவர் நமக்கு வெற்றியை கொடுக்கிறார், ஜெயத்தை கொடுக்கிறார். மூன்றாவதாக ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஒரு முழுமையான மீட்பை குறித்து நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். தேவன் வாக்குத்தத்தம் செய்தால் இழந்ததை எல்லாம் மட்டுமல்ல, இன்னும் அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளுவோம் என்பதை குறித்து பரிசுத்த வேத வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் நானும் நீங்களும் ஆராதிக்கும் தேவன் மீட்பின் தெய்வம் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்தில் வந்தார் என்ற வார்த்தையின்படியே ஒருவேளை நம்முடைய இழப்புகளின் மத்தியிலே நாம் அவரை முன்னிறுத்தி செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் சகலத்தையும் திருப்பிக் கொள்ளக்கூடிய சத்துவத்தை உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ இழப்பின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் ஒருவேளை பலவிதமான போராட்டத்தின் மத்தியிலும் நீ காணப்படலாம். ஆனால் நீ தேவனை நாடி அவரிடத்தில் ஆலோசனை கேட்கின்ற பொழுது, நீ அவரை நம்பி முன்னேறி செல்லுகின்ற பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை உங்களுடைய சரீரம் மிகுந்த பலவீனத்தோடு கூட போய்கொண்டே இருக்கலாம். இனி ஒன்றும் முடியாது என்று சொல்லி நீங்கள் எண்ணுகின்ற சூழ்நிலையாய் காணப்படலாம். ஆனால் இவைகளின் மத்தியில் நீங்கள் கர்த்தரை நம்பி செயல்படுகின்ற பொழுது, உங்கள் விசுவாசத்தை செயலாக்கத்திற்கு நீங்கள் கொண்டு வருகின்ற பொழுது, விசுவாசிக்கிறவன் பதறான் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவர் உங்களுடைய சரீர பலத்தை மீண்டும் உங்களுக்கு பெற்றுக்கொள்ள அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே ஆவியானவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். விசுவாசிப்போம், ஆண்டவரை நம்புவோம், செயல்படுவோம்.
ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலவிதமான இழப்பின் மத்தியிலும் சோர்வின் மத்தியிலும் ஆண்டவரே பிரச்சனையின் மத்தியிலும் வேதனை மத்தியிலும் அமர்ந்திருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். நீ இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய் என்ற வார்த்தை இந்த நாளிலும் இவர்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். உம்மை முழு நிச்சயமாய் நம்பி செயல்படுகின்ற பொழுது நீர் எங்களுக்காக செயல்படுகிறீர், நீர் எங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறீர், நீர் எங்களை அதிசயங்களை காணப்பண்ணுகிறீர் என்ற விசுவாசத்தில் பலப்பட ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.